ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். கோவையிலிருந்து சுப்பிரமணியம் பேசுறேன். இன்றைக்கு என்னுடைய ஆடியோவில் சதா சர்வகாலமும் இறைவனுக்கு நாம் நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்துற மாதிரி ஒரு சில பல விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போறேன். ஏற்கனவே என்னுடைய ஆடியோவில் நான் சொல்லியிருக்கேன், ஆட்டிடியூட் என்று சொல்ற மனோபாவமும் ஆல்டிடியூட் என்று சொல்ற எவ்வளவு உயரத்துக்கு நம்ம வாழ்க்கையில போக போறோம் என்ற வார்த்தையும், மூன்றாவதாக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கிராட்டிடியூட் என்ற வார்த்தையையும் நாம் படிச்சுக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு எதிர்கால சந்ததியினருக்கு சொல்லித்தரணும்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். அப்படி சதா சர்வகாலமும் இறைவனுடைய நாமாக்களை இறைவன் சிந்தனையாகவே நம்ம இருந்தோம்னா பெரும் பிரச்சனைகள்லேருந்து நம்மால் தப்பித்து கொள்ள முடியும் என்பதை உணர்த்துவதுதான் இந்த ஆடியோ போஸ்டிங்கினுடைய முக்கியமான நோக்கம். எனவே கவனமாக கேட்டு நீங்க பலனடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன்ட்டு நான் பிரார்த்தனை செய்து கொள்றேன். உணவை தானே நான் சாப்பிட்டேன். நேற்றைக்கு நான் சாப்பிட்ட உணவு இன்றைக்கு காலையில எப்படி மலமா மாறி போச்சு என்னைக்காவது நம்ம சிந்திச்சிருக்கோமா? உயிரோட தான் இருந்தேன், எப்படி நான் இறந்து போனேன் என்னைக்காவது நம்ம சிந்திச்சிருக்கோமா? நமக்கு தெரியாத விஷயம் என்ன தெரியுமா? இந்த மலம்தான் உணவா இருந்ததா, இல்லை இந்த மரணம் தான் நம்முடைய வாழ்வாய் இருந்ததா? இதை நமக்கு நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இந்த சுருங்கி போன உடம்பு தான் இவ்வளவு நாளா இளமையா இருக்கேன் இளமையா இருக்கேன்னு ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணிச்சா? இந்த சூம்பி போற இந்த மார்புகளுக்கா இவ்வளவு கண்கள் வட்டமிட்டது? அடடா, அவமானமா இருக்கேன் நினைக்கும் பொழுதே. பெருத்தன சிறுக்கும் சிறுத்தன பெருக்கும் என்று பட்டினத்தார் பாடினாரே, இந்த நிலையற்ற வாழ்வை பத்தி அவர் சொல்லி கொடுத்தாரே, அது இததானான்னு நம்ம என்னைக்காவது நினைச்சிருக்கோமா? நினைச்சதில்லை. இன்னும் இழுத்துட்டே இருக்கான்ப்பா, செத்து தொலைய மாட்டேன்றான். அட்லீஸ்ட் இவனுடைய இன்சூரன்ஸ் பணமாவது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்ற மனைவியும் சுற்றி இருப்பவர்களும் பேசுறது என்னுடைய காதுல விழுது. உடனே எனக்கு என்ன ஞாபகம் வருது தெரியுமா? அடடா, நீங்க நூறு ஆண்டுகள் வாழணும்னு இவங்கெல்லாம் என்ன வாழ்த்துனாங்களே, அதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. கடவுளே, இது வரைக்கும் நான் என்ன பண்ணியிருக்கேன், என்னுடைய கோடாரியாலேயே என்னுடைய வேரையே நான் வெட்டிட்டு இருந்திருக்கேன் அறியாமையினால.
நான் எதை எதையெல்லாம் விரும்பினோனோ எல்லாமே இப்போ என்ன வெறுத்து கொண்டு இருக்கு. நான் வந்து சில விஷயங்களை பண்ணியிருக்கணும் கடவுளே. அதாவது இளமையா இருக்கும் பொழுதே நான் முதுமையை பழகி இருக்கணும். உப்பு, புளி, காரம், கசப்பு, இனிப்பு, உவர்ப்புன்னு அறுசுவை உணவை தேடி தேடி சாப்பிட்டு இருந்தேனே, அன்னைக்கே எனக்கு தெரிஞ்சிருக்கணும் இதெல்லாம் மலமாக போடுற விஷயங்கள்னு தெரிஞ்சிருக்கணும். நான் உணர்ந்திருக்கணும் தானே. அப்படி நான் உணர்ந்திருந்தேன்னா அடுத்தவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உணவை நான் பறிச்சிருப்பேனா? பறிச்சிருக்க மாட்டேன். எல்லாருக்குமே பயன்பட வேண்டிய ஒரு பொருளை ஒரு திருடனை மாதிரி நான் பதுக்கி வச்சிருக்க மாட்டேன். உண்மைதானே? சரி, இப்போ வந்து காலம் கடந்து ஞானம் நமக்கெல்லாம் கிடைச்சிருக்கு. நாற்பத்தஞ்சு வயசு, ஒரு ஐம்பது வயசு ஆர் பிளஸ் ஃபிஃப்டியில் நல்ல ஞானம் கிடைக்கும். அந்த டைமில் ஒரு உண்மையை நாம் உணர்ந்துக்கணும். அதாவது நாம படுத்துட்டு இருக்கிற அந்த பாயும் நம்ம தாக்கி இருக்கிற நோயும் இவ ரெண்டு தான் நமக்கு துணையா வந்திருக்கும் அந்த டைம்ல. கரெக்டா இல்லையா? உடம்பு சரியில்லாத டைம்ல உண்மையிலேயே நாம வந்து மரணிக்கிற ஒரு சூழல் வந்தா நமக்காக யார் அழ போறாங்க? ஒன்ஸ் நம்ம பிணமா கீழே சரிஞ்சதுக்கு அப்புறம் நாம வாழ்ந்துட்டு இருக்கிற, கட்டி இருக்கிற, ஆசைப்பட்டு வாங்கின அந்த மாளிகையும் இல்லை நம்ம காலில் வீல கட்டி வாழ்நாள் ஃபுல்லா ஓடி சம்பாதிச்ச அந்த பணமும் என்னுடையதுதான்னு நம்ம என்ன சொந்தம் கொண்டாட முடியுமா நண்பர்களே? முடியவே முடியாது. உலகத்தில் இருக்கிற எல்லா பர்ஃப்யூமையும் உடம்புல அடிச்சுக்கிட்டு அல்லது சந்தனத்தினாலேயே உடம்பு முழுசு பூசிக்கிட்டு நாம சுத்தி வலம் வந்தோமே, அந்த உடல் வந்து நாம செத்ததுக்கு அப்புறம் இப்போ மணக்கவா போது? கண்டிப்பா இல்லை. நம்ம தாய் தான் சின்ன வயசுல நம்மள கண்ணே, மணியே, புஜ்ஜுக்குட்டி, செல்லக்குட்டி அப்படின்லாம் தாய் தான் கொஞ்சிருப்பா. நம்ம காதலி என்ன சொல்லியிருப்பா? மனைவி என்ன சொல்லியிருப்பா? என் உயிரே நீங்க தான் அப்படின்னு சொல்லியிருப்பா. சொல்லியிருப்பாளா மாட்டாளா? ஆனா நாம பிணமானதுக்கு அப்புறம் சுடுகாட்டுல இல்ல நம்மளை விட்டுட்டு போறாங்க அவங்க. கண்டிப்பாக உங்களை நான் பிரியவே மாட்டேன்னு சொன்னவங்களாம் நாம வந்து பிணம் அப்படின்னு கேட்டகரைஸ் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டு போனதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற மண்ணு மட்டுமே, அந்த பஞ்சபூதங்கள்ல இருக்கிற நிலம் மட்டுமே, மகனே நான் இருக்கிறேன் வா, என்னுடைய மடியில வந்து உறங்குன்னு நம்மளை எல்லாரையும் மார்போடு தழுவி கொள்ளுது. உண்டா இல்லையா?
எனவே இந்த நொடியில நாம பட்டினத்தார் சொன்னதை கவ கவனத்துல வச்சுக்கணும், மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு சொல்லித்தர அளவு நம்முடைய தகுதியை உயர்த்தி கொள்ள வேண்டும். அருந்தின மலமாம் பொருந்தின அழுக்காம் வெறுப்பென உவப்பாம் உவப்பன வெறுப்பாம் உலக பொய் வாழ்வை உடம்பை ஓம்பக்க நினைமின் மனனே நினைமின் மனனே. கடவுளே, உன்னை இந்த நொடியிலே நான் நினைக்கிறேன். இறைவனை செம்பொன் அம்பலவாணனை நினைமின் மனனே என்று இவர் குறிப்பாக சிவபெருமான மனசுல வச்சு பாடியிருக்காரு பட்டினத்தார். அவரவர்கள் அவரவர்களுடைய குலதெய்வத்தை சதா சர்வகாலமும் நினைத்தாலே போதும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான விருப்பம், வேண்டுகோள். வெஜிடபிள் பிரியாணி இன்னைக்கு சாப்பிட்றோம், நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு அதற்கு பெயரே வேற இல்லையா? வென்டிலேட்டர்ல வச்சாலும் எக்மோ ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் அந்த ஆன்மா பிரிஞ்சிச்சுன்னா நமக்கு பேரு சவம் உண்டா இல்லையா? எப்படி சுருங்கி போகுது நம்மளுடைய உடம்பு. ஆனா சின்னதுல ரொம்ப ஆட்டம் போட்டிருப்போம். கம்பீரம் இதுதான் பர்சனாலிட்டின்னு சில பெண்கள் நினைக்கிறாங்களே, அவைகளெல்லாம் இன்று இருக்கிற அழகு நாளை இல்லாமல் போய்விடும். சூம்பும் மார்களுக்கா இத்தனை கண்கள் வட்டமிட்டது என்று பட்டினத்தார் கேட்கிறார். ரொம்ப நாளா இதே மாதிரி இழுத்துன்னு கிடக்கிறாருங்க, பிராணனையும் விடமாட்டேன்றாரு. பொண்ணாசையா பெண்ணாசையா தெரியவே இல்லைங்கன்னு தேவையில்லாத சட்டங்களையெல்லாம் பேசி நம்மளை சுத்தி நிக்கிறவங்களுக்கெல்லாம் நம்மளுடைய கடைசி மூச்சு எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் பொழுது நூறு வருஷம் நான் வாழணும்னு அவங்க சொன்னது தான் எனக்கு நினைவுக்கு வருது. சரி, காலம் கடந்து ஞானம் வந்துருச்சு, பாயும் நோயும் தான் நம்ம கூட வரப்போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. மாளிகை பணம் கிணம் எல்லாம் நான் என்ன சொந்தம் கொண்டாட முடியுமா? எதுவும் முடியாது. இறந்து போனால் உடம்பு என்ன சந்தன வாசனையாக வரப்போகுது? ஒன்றும் இல்லை. கொஞ்சம் அம்மாவாக இருக்கட்டும், காதலிச்ச மனைவியாக இருக்கட்டும், அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து தாலி கட்டின மனைவியாக இருக்கட்டும், நாம பெத்த பிள்ளைகளாக இருக்கட்டும், பிணம்னு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. பிரிய மாட்டேன்னு சொன்னவங்களே போனதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மண்ணு மட்டும்தான் நம்மளை அரவணைக்கும். பஞ்சபூதங்கள்ல அது ஒன்றுன்னு விளக்கமாக சொல்லியிருக்கேன். ஒரு நட்ஷல்ல ஒரு நிமிடத்துல கரெக்டாக உங்களுக்கு மீண்டும் நினைவுபடுத்தியிருக்கேன். எனவே இந்த கலிகாலத்துல நாம் வாழ்வதற்கு, சந்தோஷமாக வாழ்வதற்கு இறை நாமாக்களை உச்சரிக்க வேண்டும்னு அடிக்கடி நான் சொல்லுவேன். அவரவர்கள் அவரவர்களுடைய குலதெய்வத்தை சதா சர்வகாலமும் மனசுல நினைக்கிறது மட்டுமல்ல, வாயிலையும் சிந்தனையிலும் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டும்.
அப்படி நம்ம நன்றி சொன்னோம்னா, முதல்ல சொன்னோம் இல்லையா, at the start of this presentation மூன்று வார்த்தைகள் ரொம்ப முக்கியம்னு, ஆட்டிடியூட், ஆல்டிடியூட் அண்ட் கிராட்டிடியூட். அந்த மூன்றாவது சொன்ன கிராட்டிடியூட், நம்முடைய நன்றியை அடுத்தவர்களுக்கு காட்டும் ஒரு விஷயம். அது இறைவன்கிட்ட நம்ம காட்டணும். இறைவா, மதிப்பிட முடியாத, விலை மதிக்க முடியாத இந்த மானுட உயிரை நீ தந்திருக்க, உன்னுடைய நினைவுகளை கொண்டே நான் இந்த கலிகாலத்தில் வாழ்ந்து முடிந்து எனக்கு இட்ட சம்ஸ்காரங்களையா செய்து உங்களை நேரில் வந்து பார்ப்பேன் என்று சங்கல்பம் செய்து கொண்டு, wherever possible, whichever situation you are in, அடுத்தவர்களுக்கு உதவுவதற்கு சின்சியராக நீங்க ட்ரை பண்ணாலே எல்லாம் வல்ல கடவுள் உங்களை பார்த்து கொண்டே இருப்பார். குல தெய்வத்தினுடைய பர்மிஷன் இருந்தாதான் உங்களுடைய இஷ்ட தெய்வம் உங்களுக்கு உதவும் தெரியுமா? முருகரை நான் மனம் உவந்து பிரார்த்தனை செய்யலாம், விநாயக பெருமானை மனம் உவந்து பிரார்த்தனை செய்யலாம். முப்பது நாற்பது வருடங்கள் தொடர்ச்சியாக நான் சபரிமலைக்கு இருமுடி கட்டி போயிருக்கலாம். ஆனால் இந்த தெய்வங்களெல்லாம் அந்த அன்பை, ஆசியை எனக்கு கொடுக்கறதுக்கு முன்னால குலதெய்வத்தை சற்றே திரும்பி பார்ப்பதாகவும், அந்த குலதெய்வம் எஸ் என்று சொன்னால்தான் நாம் இஷ்டப்பட்டு கும்பிட்ட கடவுள்கள் எல்லாம் நமக்கு ஆசி புரிவார்கள்னு நிரம்ப படித்தவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், வேதம் கற்றவர்கள், விற்பன்னர்கள், கணபாடிகள்னு நம்ம பாராட்டுறவர்கள்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. எனவே குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்றாடம் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை குறைந்தபட்சம் பனிரெண்டுல தொடங்கி நூத்தி எட்டு வரை தொடர்ச்சியாக உச்சரித்தால் இந்த கலிகாலத்திலும் நம்மால் சந்தோஷமாக வாழ முடியும் என்பதை உணர்ந்து கொண்டு, இறைவனுக்கு நம்மளை மனுஷனா படைச்சு வாழ விட்டதுக்கு கை, கால்கள், மூக்கு, கண், காது இவைகளை கொடுத்ததற்கு, குறிப்பாக பகுத்தறிந்து உலகத்திலே நம்ம காரியங்களை செய்வதற்கு கொடுத்த இந்த ஆறாவது அறிவை பயன்படுத்தி இறைவனுடைய நாமாக்களை உச்சரித்து வாழும் இந்த பூமியையே ஒரு சொர்க்க பூமியாக மாற்றுவதற்கு நாம் முயற்சி செய்வோம். என்றும் உங்கள் இனிய நண்பன் சுப்பிரமணியன்.